காட்டிக்கொண்டிருப்பேன். யூகேயை விட்டு இப்போ நான் வெளியில் போக போகிறேன் அடுத்த மாதம். ஒரு பார்த்தோம்னா முள்ளு பிராண்டியால் சாரி விடுறேன். சாரி விட்டால் தான் நல்லது. மெதுவாக போடணும், மெதுவாக. ம் ஜிம்முக்கு போகிறத விட ஜிம்முக்கு போய் காசு செலவழிக்கிற விட இப்படியா இருந்துச்சுன்னா புல்லெல்லாம் பிடுங்குறேன். வாழை வாழை சைட்டு புல்லெல்லாம் பிடுங்கி போட்டேன். ஹாய் வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கிற மக்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. இன்றைக்கு நல்ல வெயில் மக்களே. என்னென்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வீட்டில் வந்து தெரியும் தான் இன்றைய கார்டன் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வாழை வச்சு நான் வச்சிருந்த சின்ன நின்று வேறுங்கோ இவன் நல்ல எரு போட்டு நல்ல பெருசாக வளர்ந்துட்டு பார்த்தீங்களா? வாழையை பாருங்க, ரோஸை பாருங்க, வாழையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா? கிட்ட கொண்டாங்க, இதெல்லாம் காட்டுங்க. வாழை வாழை விளையாடுங்க, வாழையை காட்டுங்க. இது ரெண்டு கிலோ எல்லாம் இதுக்குள்ள சின்ன சின்ன புல்லுகள் எல்லாம் மறந்து நிற்கிது. அதெல்லாம் பிடுங்க போகிறோம் இன்றைக்கு. பிடுங்கி எல்லாம் போட்ட போகிறோம். பாருங்க, மிஷின் வந்து இது வந்து பெட்ரோலில் வாங்கி மிஷின் பெட்ரோலில் பெட்ரோல் விட்டு அடிக்குது இந்த மிஷின். ஒரு வாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னென்னு சொன்னால் இது பெட்ரோல்லாம் ஓடும். ஊரில் வந்து தெரியும், இந்த நாங்கள் தோட்டம் இறைக்கும் போது தோட்டத்துக்கு இறைக்கிற மிஷின் ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் கண்டிப்பாக இழுக்க போகிறேன் பாருங்க. காணாது காணாது காணாது. இது அமர்த்தினா தான் பெட்ரோல் நிற்குது தானே நோடி. ஓகே காணாது. பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் பட்ட போகிறேன். புல்லெல்லாம் பட்டி இந்த அந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னு சொன்னால் புல்லு பட்ட போகிறேன். இப்போ நான் நல்ல உடுப்போட நிற்கிறேன். என்னுடைய பொண்டாட்டி வந்து கத்த போகிறா, நல்ல உடுப்பு போடணும் புல்லு போட்டுன்னு சொல்லி நான் போய் டக்குனு உடுப்பு மாற்ற போகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கு வந்து நான் வந்து இதை தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. நான் வெட்டி நான் க்ளீன் பண்ணி ஆல்ரெடி நார்மலாக எல்லாம் நான் க்ளீன் பண்ணி போடுவேன். க்ளீன் பண்ணி போட்டு முடிய உங்களை வடியாக வாழையை சுற்றி காட்டுறேன் மக்களை. வெயிட் பண்ணுங்க, உடுப்பு மாற்றிட்டு வந்து க்ளீன் பண்ணி போட்டு உங்களுக்கு வடியாக காட்டுறேன். என்னென்னு சொன்னால் மக்களே, நான் இப்போ உடுப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் முன்னுக்கு தான் புல்லை கொட்ட போகிறேன். நான் முன்னுக்கு வெட்டிட்டு பின்னுக்கு ஓட்டணும். முன் பக்கம் பாருங்க, பார்த்தீங்களா? இதில் வந்து நல்ல வடிவான பூ நிற்கிது பார்த்தீங்களா? என்ன வடிவாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாக தண்ணி ஊற்றிடுவோம், கொஞ்சம் இருளை ஒட்டி. இஞ்சாலையும் பாருங்க எல்லாம் நிற்கிது பூ கொண்டு.
அங்கால வேறங்க இதில் நல்ல வடிவான பூ வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாக வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு அங்கால பின்னுக்கு போக போகிறேன். மற்ற வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நீங்கள் இருந்தால் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே கிடையாது. எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே, அப்படியே வீடியோ பார்க்கலாம். இதை வெட்டி போட்டு அப்படியே பின்னுக்கு கொண்டு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. சொன்னால் புல்லெல்லாம் பிடுங்குறேன் பாருங்க. வாழை வாழை சைட்டு புல்லெல்லாம் பிடுங்கி போட்டேன். இந்த அந்த பூ கொண்டு பக்கத்தில் நிற்கிறோம். இதுக்கெல்லாம் மிஷின் போட்டு வெட்டிடலாம். அப்போ கையெல்லாம் பிடுங்குறேன் அண்ணா. என்ன சொன்னால் முன்னாள் சரியான மழை தானே, பிடுங்க ஈஸியாக கிடக்கு. அப்படி தான் பிடுங்குறேன், க்ளீன் பண்ணுறேன். இங்கே டக்கு டக்குன்னு புல் வளர்ந்துரும், அதான் பிரச்சனை. வளர்ந்தா அந்த வாழை சைட்டெல்லாம் பிடுங்கி போட்டேன். இனி இருக்க சாரி விடச்செடி சும்மா இழுத்து இது எருதானே கிசு கிசுண்டு வந்துட்டு வாழை அப்படியே நம்ம என்ன நீட்டாக பிடுங்கணும். ஈஸியாக பிடுங்கப்படுது. ஏன்னு சொன்னால் மழை பெய்தபடியாக ஈஸியாக ஈஸியாக பிடுங்குவேன். இதில் ஒரு மாட்டை கட்டி விட மணியை மேய்ந்து தள்ளி போடும். மாடு ஒன்று வளர்க்கத்தான் முடியும் லண்டனில். என்ன சொல்லும் வாங்கி வளர்ப்போம் மாடு, அதுதான் நல்லடா. புல்லெல்லாம் சாப்பிட்டு தள்ளி போடும். பார்த்தீங்கன்னா நீட்டாக பிடிங்கிருக்கிற அந்த புல். இதில் ஒரு பூ கொண்டு இருக்குது. என்ன காடா மாதத்தில் பூக்குறது. இது ஒரு மாதம் ஒரு மாதம் தான் பூக்கும், அதுக்கப்புறம் பூக்காது. இது ரோஸ் மாதிரி நல்ல கொத்தாக வரும். ஆனால் ரோஸ் இல்லை, ரோஸ் மாதிரி தான் கொத்தாக இருக்கும். இது என்ன பூன்னு தெரியல பேர். இது இங்கிலீஷ் பூன்னு தான் நினைக்கிறேன். இப்போ இது புல் இதுக்குள்ளெல்லாம் புல்லாக கிடக்கு. இதெல்லாம் பிடுங்க போகிறோம். இதெல்லாம் பிடுங்கி நீட்டாக எடுத்துக்கணும். என்ன எடுத்தால் தான் நீட்டாக இருக்கும். வேலைகளுக்கும் போட்டு லீவு நாள் ரெண்டாலும் வீட்டு வேலை தலைக்கு மேலே உண்டு. வெளியில் போவோம் இல்லை, ஒரே வேலை தான் ரெண்டே ஃபுல்லாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்குவோம். ஒன்றும் இல்லை. சம்மருக்கு தான் நாங்கள் விண்டருக்கு இதுக்குள்ள பெறவே இல்லை, கை வைக்கவே இல்லை. அது சம்மருக்கு தான் விளையாட்டு காட்டும். பார்த்தீங்களா? இதில் பெண்ணட்டு எல்லாம் இருக்குது பாருங்க. பெண்ணட்டு, இது பெண்ணட்டு தானே. சுருண்டு இருக்கு. எங்களோட கைப்பட்டோன்னு சுருங்கி உள்ளு போட்டுச்சு பார்த்தீங்களா? பெண்ணட்டு எல்லாம் இதுக்கு இதுக்கு க்ளோஸை போட்டு நீட்டாக பிடுங்கணும். புட்டிங்க போட்டு தான் அந்த புல் போடும். முன்னு முன்னுக்கெல்லாம் புட்டிங்க போட்டேன். நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்க, தொடர்றேன். பார்த்தோம்னா முள்ளு பிராண்டியால் சாரி விடுறேன். சாரி விட்டால் தான் நல்லது. நாங்கள் எவ்வளோ வாழையை பராமரிக்கிறோம் அதுக்கேற்ற மாதிரி வடிவ வெறும் இங்கே வந்து இப்படி செய்தால் தான் நல்லதுங்க. முள்ளுக்கெல்லாம் கடை தூக்குது பார்த்தீங்களா? நல்ல எரு இது. இது வந்து குது குதிரையண்ட எரு. குதிரை எரு நல்லது. மாட்டு எருவை விட குதிரை எரு தான் நல்லன்னு சொல்கிறது. பாருங்க ஃபுல்லாக சாடுறேன். சாரைக்கு கூட வளரும். ஊரில் சாடுறது தெரியும், அதே மாதிரி தான் சாரோன் வடிவம்.
பார்த்தீங்களா, ரோஸை வந்து சாரி விட்டா சரிங்க. சாரி போட்டு இந்த புல் இழுக்க வரும் எல்லாம் நல்லா உப்பிட்டு ரோஸை மண்டு மாதிரியாக பராமரிக்கணும். இப்போ நல்ல பூவெல்லாம் பூக்கும். உடம்புக்கு நல்லா அப்படியே வேலை செய்யும். செய்தால் தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கொழுப்பு எல்லாம் கரையும். கொஞ்சம் கலைக்க வேலை செய்யும். ஓடி நாங்கள் செய்கிற வேலையும் காட்டு வேலை தான். இருந்தாலும் அப்படியான வேலையை பிற கிடைக்குது செய்யணும். செய்தால் உடம்பு கொஞ்சம் நல்ல. அது ஜிம்முக்கு போகிறத விட ஜிம்முக்கு போய் காசு செலவழிக்கிறத விட இப்படியான வேலைகள் செய்தீங்கண்டா வீடு வேலை நிற்க உங்களுக்கு நல்லது. ஜிம்முக்கு போய் பிரியோசனம். ஜிம்முக்கு போட்டு ஜிம்மை விட்டு போயிடுங்க, டக்குன்னு உடம்பு வைக்கும். இப்படியான வேலையை செய்யுங்கன்னு வாங்க, உடம்பு ஃபிட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சும்மா நிற்க இப்படி வீடு இல்லை சும்மா பொழுதுபோக்கு எந்த நேரம் வேலை இருந்தாலும் வீட்டில் நிற்க செய்யணும். இப்படியான வேலையை லீவில் நிற்கிறது நான் கூட தான் வீட்டை நிற்கும் போது செய்வேன் எல்லா வேலையிலும். என்ன சொன்னால் வீடு க்ளீன் பண்ணினாலே எக்ஸசைஸ் தான். உண்மையை ஹெல்ப் பண்ணுறது எல்லாம் செய்கிறது. அவன் ஃபுல்லாக உள்ளுக்கு வீடு வீடு தான் க்ளீன் பண்ணுறேன். நான் இன்றைக்கி வெளி வேலை நடக்குது. என்னண்டா இப்போ இந்த அங்கால பார்த்தீங்களா இப்படி இருக்குன்னு அப்படியெல்லாம் பிறகு பிறகு விட்டால் தான் நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன வேலை இதில் வந்து மரக்கரை மர மரக்கறி வச்சா வேற தான். இந்த முறைக்கு எனக்கு டைம் இல்லை. அடுத்த முறையை தான் மரக்கறி, அடுத்த வருஷம் மரக்கறி தான் இந்த சைட் ரோஸோட வைக்கிறது அந்த முடிவு எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் எல்லாம் பூத்துட்டு பாருங்க எப்படி என்ன ரோஸை பாருங்க. இங்கே உண்டு இப்போ தட்டு முறிஞ்சு போச்சு, வாடி போச்சு. பார்த்தீங்களா, வெள்ளை பூவெல்லாம் நிற்கிது. வாழைக்குள்ளே பூ கொண்டெல்லாம் வச்சுக்க மேடம். இதில் மரக்கறி வைக்க தான் நல்லா இருக்கும். பார்ப்போம், அடுத்த வருஷம் மரக்கறி தான். வாழையை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? லண்டனில் வாழையை பாருங்க எப்படி என்று. இதான் லண்டன் வாழை, ஸ்ரீலங்கன் வாழை லண்டனில். பார்த்தீங்களா? வடிவ சாரி மண்ணெல்லாம் விட்டேன். இங்கே வந்து வாழை வந்து குலை போடாது கூடுதலாக. நான் சில பேர் வந்து விண்டருக்கு என்ன செய்வேன்னா பொலித்தீன் போட்டு கட்டி கட்டி விடுறவ. நான் அப்படி ஒன்றும் செய்யலையே. என்னென்னு சொன்னால் நான் அப்படியே விடுறேன். அது சில நேரத்தை சில வாழை வந்து நின்று வரும், சிலது அப்படியே அப்படியே எல்லாம் அழுகி பட்டு போகும். பின் அதுக்குள்ளே வந்து கிழங்கு இருக்கும் தானே, அந்த கிழங்குலேருந்து சமருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி வந்துடும், மேலே மேலே வந்து வளர்ந்துடும். இப்போ அந்த குட்டி அந்த குட்டியெல்லாம் நிற்கிது வேறுங்க. இந்த அடியில் இருந்து வந்து டக்குன்னு வளர்ந்துடும் பார்த்தீங்களா. ஆனால் குலை போட சான்ஸ் இல்லை. ஆனால் நான் ஒரு காலம் கட்டையில் பார்ப்போம், இந்த வருஷம் கட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு. சில பேர் கட்டி வச்சுக்கணும். பார்த்தீங்களா வாழையை எப்படி வாழை இருக்குன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா அங்கால பூக்கண்டு பாருங்க எப்படி இருக்காண்டு பார்த்தீங்களா. அப்படியே வாங்க, இந்த ரோஸ் நிற்கிது காட்டுறேன். ரோஸை பார்த்தீங்களா? ரோஸும் வந்து இப்போ பூக்குது எல்லாம். ஒரு வித்தியாசமான பூ தானே இது. ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு ரோஸும் ஒரு ஒரு கலரில் வாங்கினான் ரோஸு. பாருங்க, இது வெள்ளை வெள்ளை ரோஸ். இந்த இதில் இதில் ஒரு சோப் ரோஸ் என்ன, எனக்கு சோப்பில் மஞ்சள் ரோஸ். அப்படியே வரும்பாங்க. இப்படியே பாருங்க வாழை எப்படி இருக்குன்னு. லண்டனில் வாழை தோட்டம் பார்த்தீங்களா. மகன் வந்து பால் விளையாடுறார், பந்தடிக்கிறார். என்ன செய்றீங்க? நெட்டு வந்து நாங்கள் வெளியில் மலையை வச்சுட்டு நெட்டு வந்து பிஞ்சு வச்சு நெட்டு ஒன்று வாங்கணும் என்ன, அது பிஞ்சு வச்சு பாருங்க. மற்ற நெட்டு கடை எக்ஸ்ட்ரா வந்து இல்லை அதுக்கு எங்கே வச்சுனீங்களா? பார்த்தீங்களா வாழைத்தோட்டத்துக்கு ரெண்டு விளையாடுறார் சிங்கன். விளையாடுங்க அப்படியே அண்ணாங்க. என்னுடைய வாழைத்தோட்டம், லண்டன் ஜெகனின் வாழைத்தோட்டம். ஆ மிளகா தோட்டம் இப்போ வைக்கிறான் இந்த மாதிரி. அங்கால க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி மனைவி நக்கல் அடிக்கிறான். மிளகா மிளகா கண்டு வைக்கலையோ, அடுத்த வருஷம் மிளகா கண்டு எல்லாம் வைக்கிறதான். பாருங்க எப்படி இருக்குண்டு. ஜம்ப் பண்ணி ஓடணும், ஓடு தான் விளையாடணும், அப்போ உடம்பு குறையும். ஆ சு எங்களே போயின்னு இதோட ரெண்டாவது வாழை முறிக்க போகிறேன். முதல்ல ஒரு வாழை முறிச்சு போட்டேன். மெதுவாக போடணும், மெதுவாக விளையாடணும். பந்தை விளையாடுற இந்த வாழையை முறிக்கிறது. நான் பேசுகிறேன். ரோஸ் எல்லாம் பிச்சு போட்டாங்க கொஞ்சம். அதில் ஒரு ரோஸ் சரி. இதில் வரைக்கும் போக நம்மளுக்கு வரைக்கும் ஆ இவரை சூட் பண்ண தெரியாது. ஆ சூட் பண்ணணும் படிவா, சூட் பண்ணுவோம். Come on. ஓ அவங்க நல்ல ஆழம் வாழை. மெதுவாக போடுங்க.
ம் அந்த அப்போ தான் கொண்டு அம்மா சுட்டு அப்போ தான் கொண்டு முடியும். குமாரி பிள்ளைண்டி ஒரு பாலப்பம் ப்ளீஸ். மனைவி வந்து பாலப்பம் சுட்டோம். எனக்கு சாப்பிட்டு பார்க்கல பாப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்தா பாலப்பம் குமாரி? சரியா என்ன மாதிரியோ கறி போச்ச வாழைப்பம் எல்லாம் ரொட்டி மாதிரி வந்தோ தோசை மாதிரி வந்தோ. அவர் என்ன விளையாடி கொண்டே நிற்கிறார் மகன். ஆ வாங்கினோங்க அப்பா ஜனம் ஜன்னல் வாங்கின பாலத்து எப்படி இருக்குன்னு காட்டுவோம் மக்களுக்கு. அம்மா அந்த பாலப்பத்து ஆ கொண்டு வாங்கின வாங்கினுடியும் ஜனம் வாங்கினுடியும் வாங்கினுடியும் ஜன்னல் காலை வாங்குறார் பாலப்பம். இந்த இது கிச்சன். கிச்சனுக்கால அப்படி இதில் இருந்து நான் சாப்பிடலாம். இதில் டேபிளை போட்டால் சரி சாப்பிடலாம்.
காசு வந்து ஒன் பவன்.
ஆ ஒன் பவுனா சூ சூப்பராக வந்துருக்கு பாலப்பம். இஞ்சி வா நீங்கள் என்ன செய்யிருக்கோம் குமாரி? வாழை வாழையை பட்டி போட்டு வாழையில வச்சு தந்துருக்கலாம்.
வாழை வாழையோ வாழை இலியோ.
வாழை இலை இந்த கண்ணாடி இருங்க ஜனம் கீழே கீழே பிள்ளைண்டி வைங்க கீழே.
தமிழ் சொல் கவனம். தமிழ் சொல்லிக வடிவா கதைக்கோணும்.
சரியா இங்கே வேறங்க பாலப்பம் என்ன சொல்லுவாங்க? வாழை தோட்டத்துக்குள்ளிருந்து பாலப்பம் சாப்பிடும் LONDON JEGAN. அந்த தலையங்கத்தை போட்டுறேன். என்ன குமாரி? என்ன குமாரி? தலையங்கம் வந்து வாழை தோட்டத்துக்குள் வாழை மரத்துக்குள் பாலப்பம் சாப்பிடும் LONDON JEGAN. இதுதான் தலையங்கம் இன்றைக்கு. ஆ பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, நிறைய வீடியோ எடு இழுக்கலை நான், கணக்கு வந்துடும். அப்போ நான் சாப்பிட்டு பார்ப்போம். ஜோரன் இந்த வீடியோ எப்படியும் முடியும் சாண்டரை சாண்டை காட்டிட்டு முடியும் முடியும். இப்படி இப்படி முடியும் இப்படி இப்படியா சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே. ம் பால் உள்ளது. அதே பாலப்பம் பேப்பர் பிளேட் வந்துட்டீங்க. ம் இதுதான் நான் பாலப்பம் எப்படி இருக்கும் சொல்லுங்க. உண்மையாக நல்லா கிடக்கும் மாதிரி. உண்மையா உங்களுக்கு பாலப்பம்லாம் சொல்ல தெரியுமே? என்ன தெரியாது எனக்கு உலகம். ம் என்னென்னு சொன்னால் வெள்ளமாக புட்டும் சம்பளம் சாப்பிட்ற பொம்பளை தான் விருப்பம்னு சொல்கிறாங்க கல்யாணம் கட்டணுமெண்டு. எனக்கு வந்து பாலப்பம் சாப்பிடும் மனைவி தான் விருப்பம். என்னம்மா சாப்பிட்டு சாப்பிட சுட்டு பாலப்பம் சுட்டு தர மனைவி தான் எனக்கு வந்துட்டா பொண்டாட்டியா. காண கிட்ட கொண்டு பா பார்க்க வேமாட்டது. ம் கிட்ட கொண்டு வரேன். இது ஒரு ஃபன் வீடியோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து அஞ்சரை ஆச்சு. இன்னும் வெயில் போயில பாருங்க. செம வெயில், செம ஒக்கண்டைக்கு அந்த மாதிரி வேலை செய்ய நல்லா இருக்கு. உடம்பெல்லாம் நல்லா வேர்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட்டான வேலை செய்தால் தான் உடம்பு கொஞ்சம் வேர்க்கும். வேர்க்கு இங்கே வந்து கூடுதலாக வெளிநாட்டில் வந்து வேர்க்காது. என்ன சொன்னால் குளிர் நாடு தானே. வெயில் நேரத்திலும் வேர்க்கிறது கொஞ்சம் குறைவு. நாங்கள் கொஞ்சம் நடந்து ஓடி எக்ஸசைஸாக வேர்க்கும். மற்றது இப்படி இப்படி வேலையை செய்யும்போது நல்லா வேர்க்கும். வேர்க்க கிடக்கிற கொழப்பெல்லாம் கரைஞ்சி போடும். பாருங்க வாழையை பாருங்க இப்படி இருக்கு நெஞ்சு பார்த்தீங்களா? காற்றுக்கு நல்லா இருக்கு. நான் வந்து எனக்கு பொழுதுபோக்கு இதான். ஈவினிங்கில் நான் வந்து இதில் இருந்து இதில் இருந்து ஜாலியாக இருந்து இந்த ரசித்து கொண்டிருப்பேன். எனக்கு அந்த இயற்கையில் ரசிக்கிறது கொஞ்சம் நல்ல விருப்பம். இருந்து சூப்பராக பார்த்து கொண்டிருப்பேன், நல்லா இருக்கும். எனக்கு அந்த நல்ல விருப்பம் இந்த இயற்கைகள், இந்த தோட்டங்கள். எங்களோட அப்பா தோட்டம் செய்தபடியே எனக்கு அந்த தோட்டங்கள் மரக்கறிகள் பார்க்க நல்ல ஆசையாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல விருப்பம். பாருங்க அதை போல் என்ஜிஎம் வந்து நிறைய மரக்கறி செய்ய தான் விருப்பம். இந்த இந்த வருஷம் எனக்கு டைம் இல்லாத நான் மரக்கறி செய்ய விரும்புகிறேன். அடுத்த வருஷம் எப்படியா கொஞ்சம் மரக்கறிகள் நான் ஊரில் இருந்து கொஞ்சம் விதைகள் எடுக்கணும். பாவக்க பாவக்கொட்டைகள் பைத்தங்கொட்டைகள் அடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இங்கே வே வேலை செய்து ஒன்று பார்ப்போம், அப்படி முளைக்குது ஒன்று பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காட்சி எப்படி இருக்கு பாருங்க. உண்மையில நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி காமெண்ட் பண்ணிடுங்க. உண்மையில் இந்த வீடியோ மற்ற வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? என்ன எனக்கு வந்து நாலாயிரத்தி அஞ்சூற்றி சொச்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு இப்போ. நான் வீடியோ போட்டதுக்குள்ள நாலாயிரம் சப்போர்ட் பண்ணிக்க. ச சப்ஸ்கிரைப்னு சொல்லக்கூடியது நீங்கள் எல்லாம் மக்கள், என்னுடைய மக்கள். என் வீடியோ உண்மையில் நீங்கள் விரும்பி பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்கள் என்ன விரும்பி பார்க்குறபடியே தான் ஐ நாலாயிரத்தி அஞ்சூற்றி சொச்ச பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களே. உண்மையிலே மிக்க மிக்க நன்றி உங்களுக்கு. இன்னும் மீண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நான் மீண்டும் வளரக்கூடிய மாதிரி நிறைய வீடியோவில் உங்களுக்கு தர முடியும். இங்கே வந்து நாங்கள் ஒரு ஃபன்னுக்கு பயன்படுத்த மாதிரி இடங்கள் போகிறத காட்டினா நீங்களும் உங்களுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ யூடியூப் செய்கிறதுக்கு காரணம். மற்ற வந்து நான் வந்து வார மாதம் பிக் ஹாலிடே ஒன்று போக போகிறேன். அதில் அதுக்கு நீங்கள் நிறைய வீடியோ நீங்கள் அழகான நாட்டை பார்க்க முடியும். அது எந்த நாட்டுக்கு நான் போக போகிறேன்னு இப்போ உங்களுக்கு சொல்ல மாட்டேன். நீங்கள் கொமெண்டில் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு மாதம் ஹாலிடே போக போகிறேன், அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு போக போகிறேன். அந்த நாட்டின் பேர் நான் இப்போ சொல்லல. நீங்கள் திங்க் பண்ணி எந்த நாடாக இருக்கும்னு சொல்லி கொமெண்டில் போடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன போடுறேன். அந்த நாட்டுக்கு போய் உங்களுக்கு அழகான இடங்களை காட்டக்கூடிய நான் காட்டுவேன். அப்படி நீங்கள் என் வீடியோ பார்க்கணுமெண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தேவை தொடர்ந்து யாராவது புதுசாக என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நான் அழகான இடங்களை அடுத்த மாதம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ யூகேயை காட்டிக்கொண்டிருப்பேன். யூகேயை விட்டு இப்போ நான் வெளியில் போக போகிறேன் அடுத்த மாதம் ஒரு ஒன் மந்த் ஹாலிடேயில். அப்போ நீங்கள் அந்த நாட்டை பார்க்க முடியும். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே, பாய்.